நாலரை ஆண்டுகள் இருந்து தான் நம்ம மக்கள் இப்போ வந்து சாலையில் வந்து வீதியில் வந்து உட்காந்து போராடுறாங்க மிக மிக நியாயமான கோரிக்கை உங்களை எடுக்கும்போது தனியார் கூலிகளாக எடுத்தீங்களா இல்லை அரசு பணியாளர்களாக எடுத்தீங்களா கேள்வியா தானே எடுக்கும்போது சரி இப்போ நம்ம இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாரையும் நம்ம தனியாருக்கு கொடுத்துறோம் ஒரு முதலாளிக்கு கொடுத்துட்றோம் இந்த கட்டடம் எதுக்கு இங்கே இந்த மாநகராட்சி எதுக்கு இதனுடைய வேலை என்ன எதுக்கு வேணும் மாமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் எதுக்கு நடக்குது உள்ளக அமைப்புகளுக்கெல்லாம் எதுக்கு தேர்தல் அதுக்கு எதுக்கு அவ்வளவு ஆயிரம் கோடி செலவழித்து தேர்தல் அவர்களுடைய வேலை தான் என்ன இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே முதலாளிக்கு கூலிக்கு கொடுத்துட்டா அடமானம் வச்சிட்டா முதலாளிக்கிட்ட அடமானம் வச்சுட்டா இவங்க வேலையெல்லாம் என்ன இதை கலைச்சிடலாமா இந்த அமைப்பை கலைச்சிடலாமா மாநகராட்சிக்கு ஒரு அமைப்பே தேவையில்லையே அதனுடைய வேலை என்ன மாதம் எழுநூத்தி இரநூத்தி எழுபது கோடி இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு துப்புரவு பணிக்குன்னு ஒதுக்குது அதுல மாசம் முப்பதனாயிரம் சம்பளம் கொடுத்தா கூட நம்ம மக்களுக்கு எழுபது கோடி தான் ஐம்பது கோடி அறுபது கோடி தான் செலவாகும் மீதி ஒரு கிலோ குப்பைக்கு வந்து நீங்க பன்னிரெண்டு ரூபா போடுறீங்க ஒரு கிலோ குப்பை இந்த மக்கள் வச்சிருக்க கோரிக்கையில் அதாவது பிழை இருக்காது சொல்லுங்க ஒரு பொதுவான மக்கள் சொல்லுங்க நீங்க குப்பை எழுற மக்கள்னு நினைக்கிறீங்க இது குப்பையான இது குப்பை மக்களின் பிரச்சனைன்னு பாக்குறவன் தான் குப்பை இது பெரிய கொடுமை நடக்குது பாருங்க பதினஞ்சு பதினாறு ஆண்டுகள் பதினேழு ஆண்டுகள் அரசு பணியின் செஞ்சுக்கிட்டு இருந்த மக்களை நீங்க முதலாளிகளுக்கு கூலிகளா போங்க அவங்களுக்கு அடமானம் கீழே இருந்து வேற கையில கையிலிருந்து காசு கொடுத்துருக்கு பாருங்களே பாருங்க தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை தூய்மையா வச்சுக்கொள்ளணும்னு முதலாளிக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்க இந்த ராம்கிங்கிற நிறுவனம் எது யார் அவர் அவருக்கு சென்னையை துப்புரவா தூய்மையாக வச்சுக்கணும்னு எதுவும் வேண்டுதல் இருக்கா அவருக்கான ஒப்பந்தம் ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபது கோடினா பத்து மாசத்துக்கு எவ்வளோ வருது ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியும் நீங்கள் அவருக்கு கொடுங்க அவர் இப்போ இருபத்தி மூணாயிரம் வாங்கிட்டு இருக்க என் மக்களுக்கு பதினாறாயிரம் சம்பளத்துக்கு வாங்குறாரு நான் மறுத்தா என்னை வெளியேற்றிட்டு வேற ஆளே ஒப்பந்தக்குள்ளேயே எடுப்பார் இல்லைனா இல்லைன்னா இங்க இருக்கிற பூரி மக்களை எடுத்துட்டு வட இந்தியர்களை குரங்கு குழி கொண்டாந்து பணியமர்த்தி வேலையை பேச்சுவார்த்தையே இல்லைங்கிறீங்க இந்த மக்களோட இந்த மக்கள் அதே மாதிரி எங்கள் ஓட்டுகள் உங்களுக்கு இல்லைன்னு முடிவு இந்த அதிகாரத்தை நீங்கள் வந்திருக்க முடியுமா அதிகாரமற்ற எளிய மக்கள் அவர்களுக்கென்று பேச குரல் இல்லை அவர்களுக்கு முன்னின்று பேச ஒரு தலைமை இல்லைங்கிறதுனால தானே நீங்க இப்படி புறந்தள்ளி அந்த மக்களை வீதியில் போட்டிருக்கீங்க அந்த எளிய மக்களின் வாக்கு அவங்களின் ஓட்டு தான் உங்களை இவ்வளோ தூரத்தில் உயர்த்தி வச்சிருக்குது இந்த அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்குங்கிறத நீங்க எப்படி மறந்துட்டு பேசுறீங்க இப்படி மறந்துவிட்டு ஏங்குறீங்க அதுதான் வேலை என்ன அந்த மாமன்ற உறுப்பினர்களுடன் வேலை அச்சுறுத்துறதாக போங்க இல்லைன்னா நாங்க உங்களை கைது பண்ணுவோம் உள்ள வைப்போம் இது மக்களின் ஆட்சியா ரவுடிகளின் ராஜ்யமா குண்டா ரூல் வேற என்னது வாய்தா கேட்க வேண்டியது என்ன நீங்க கொள்கை முடிவு தனியாருக்கு கொடுக்கிறது குப்பையாளறத கூட தனியார் கக்குஸ் கழுவுறத தனியார் சாராயங்காச்சி நிற்கிறத மட்டும் நீ வச்சுப்பேன்

அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் போய் தலையிட்டு அவர் ஏற்பாரு யாரு யாரு கையில ஐயா நேரு கையில இந்த அமைச்சர் அமைச்சகம் இருக்க அந்த துறை இருக்க இதுல இவர்கிட்ட இருக்கான்னு தெரியலையே மேயர் வந்து பிரியாவா இல்ல ஐயா சேகர் பாபா தெரியலையே என்ன பிரியாவுக்கு ஒரு டப்பிங்க டப்பிங் ஆர்டிஸ்டா அந்த அந்த அம்மா நிக்குது நீங்களே பேசுறீங்க

நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு கேட்கிறேன் நாலரை ஆண்டுகள் பொறுத்து பொறுத்து சகிக்க முடியாம இந்த தேர்தல் வர்றதுக்குள்ளே நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்கிறாங்க அவருக்கு ஆதரவு நிற்கும் போது அரசை எதிர்த்து பேச நான் கூட தான் பேசுறேன் அவருக்காக உழைக்கு மக்கள் உரிமைக்காக நிற்கிற தம்பி வழக்கறிஞர் பாரதி அவர் மேல் அந்த மக்களின் குரலை தான் அவர் பிரதிபலிக்கிறார் அப்ப அதுல என்ன அரசுக்கு எதிராக பேசுறது எப்படி அரசு என் கோரிக்கை நியாயமான கோரிக்கையை ஏற்கனா நான் எழுப்புகிற முழக்கமும் வைக்கிற போராட்ட கோரிக்கையும் அரசுக்கு எதிராக தான் இருக்கும் இது கூட தெரியாதா அப்ப நாங்க வந்து பேசுறோம் அரசு அரசு ரொம்ப நல்ல அரசு எங்களை இப்ப இந்த பத்து நாளாக தெருவில் போட்டு போராட விட்ட அரசு ரொம்ப அப்படி அப்படி பேசணும் போனா என்ன நடக்கும் எங்க போச்சு ஐயா சாகர்பா வீட்டுக்கு போயிடலாமா எங்க போலாம் அறிவாலயத்துக்கு போயிருக்கலாமா அங்க போயிருக்கலாமா இருக்கும் போதே நீ ஏற்று பார்க்க மாட்ட மாநகராட்சி இந்த மே இந்த பில்டிங்ல இந்த கட்டட விரிப்பன் பில்டிங் முன்னாடி என்னுடைய அலுவலகம் தானே பதினஞ்சாயிரம் பேருக்கு சம்பளம் போட முடியாத ஒரு மாநகராட்சி இருக்கின்ற ஒரு கேள்வி கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேல வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு மாநகராட்சி ஆண்டுக்கு ஆண்டுக்கு ஏன் உங்களால சம்பளம் போட முடியல அப்புறம் எதுக்கு இந்த மாநகராட்சி கேள்வி முன்வைக்கிறாங்க மக்கள் நானும் அதை தான் வைக்கிறேன் நான் தான் வச்சேன் முதல்ல அதில் என்ன அந்த கேள்வியில் என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்க தம்பி நீங்களே சொல்லுங்க இவ்வளோ பெரிய கட்டடம் இதுக்கு ஒரு நிர்வாகம் அது யாரை நிர்வகிக்க ஒரு இருபது ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகியிருக்காங்க அதுதான் நான் இப்போ கேட்டேன் காலையில் கியூபாவை காப்பாத்து நீங்களே பாருங்க நீங்க தான் பேசணும் கியூபாவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க காப்பாத்து உங்களுக்கு வாக்கு செலுத்தி ஆள வச்ச மக்கள் உன் நாட்டு குடிகளை காப்பாத்த தொப்பு நீ கியூபாவை காப்பாற்ற போறம்னு பேசுறது இந்த மாதிரி உலகத்துல ஏதாவது ஒரு பைத்து கருத்தன இருக்கான்னு பாருங்க சம்பளம் போடலன்னா இது வந்து எப்படி சொல்றது ஒரு ஊழலை செய்யறதுக்கான முயற்சியா அந்த மக்கள் மீது இல்ல என்ன இப்படி ஒரு கேள்வி நீங்க கேக்குறீங்க முதல் கேள்வி தம்பி எங்களை உழைக்கும் மக்களை இந்த துப்புரவு பணியாளர்களை தூக்கி முதலாளிக்கு அடமானம் வைக்கிறதுங்கிறதே ஊழல் தானே தம்பி முதலாளிக்கு நீங்கள் கொடுக்கறதில்ல ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியில் குறைஞ்சது ஆயிரம் கோடிக்கு மேலேயாவது நீங்கள் எடுப்பீங்கல்ல மாநகராட்சியில் ஆயிரம் கோடி ஊழல் நடக்குது இது ஐயாயிரம் நீங்க ஆயிரம் குறைக்கிறீங்க ரொம்ப குறைக்கிறீங்க அது அதுவே நான் உங்ககிட்ட கேட்குறேன் இப்போ கூட்டணி கட்சி தலைவர்கள் போய் கோரிக்கை வச்சு இந்த பிரச்சனையை கொண்டு போகிற அளவுக்கு தான் முதல்வர் இருக்காரா அவருக்கு தெரியாது இத்தனை ஊடகங்கள் எடுக்கிறீங்க பத்து நாளாக இவ்வளோ பெரிய மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி இத்தனை ஆயிரம் பேர் மக்கள் உட்காந்து போராடுறாங்க அவர் கவனத்துக்கு போகாது இவங்க போய் கோரிக்கை வச்சாதான் அவர் கவனத்தில் எடுப்பாரு அதுதான் நமக்கு இப்போ ஒரு நடவடிக்கை தான் இருக்கு நமக்கிட்ட இருக்கிறது இருபத்தாறு தேர்தலில் மக்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் எந்த கோரிக்கையை அவங்க ஏற்று ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க ஆசிரியர்கள் போராட்டத்துக்கா எந்த போராட்டத்துக்கு பண்ணிருக்காங்க சொல்லுங்க போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்துக்கா இல்ல வேளாண் மக்கள் முன் வச்ச போராட்டத்துக்கா உணவுப் பொருளை வாங்கி சேமிச்சு வைக்க ஒரு உணவு கிடங்கு சேமிப்பு கிடங்கு கட்டித்தான்னு கேட்கிறான் அதை செய்ய முடியல ஆனால் நீ டாஸ்மாக் சரக்கை பாதுகாக்க எப்படி கிடங்குகள் சேமிப்பு கிடங்குகள் செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும் இது ஓரணியில் திரள்வோம்னு உட்கார்ந்துக்கிட்டு அந்த வேலை நல்லா போகுதான்னு பாக்குறாங்க இங்க மக்கள் குப்பை எங்க ஓரணியில போய் எல்லாரும் குப்பை இல்லுவோமா கொடுமை இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் இல்லைன்னா மக்கள் போராடிட்டு இருக்கிறவரை எங்களுக்கு வேலையில் நாங்கள் மக்களோட நின்றுட்டு இருப்போம் அவங்க விட்டுட்டு போனாலும் இதை மிகப்பெரிய சிக்கலாக நாங்கள் தேர்தலில் அதை பிரதிபலிச்சுட்டே இருப்போம் என் மக்களை நீங்கள் கைதி பண்ணி சரி அது மிரட்டி கிரட்டி வளர்க்க போட்டு அதெல்லாம் கிடையாது இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் மறுபடியும் கைது பண்ணி போட்டு உள்ளே போட்டு திருப்பி இறங்கித்தான விடுவேன் மறுபடியும் கூடுவாங்கல்ல அதனால் தனியார் முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை உழைப்பை தாரை வார்த்து கொடுக்கறது அரசு கைவிடணும் அவர்கள் உழைப்பு அவர்களுக்கு நாட்டு மக்களுக்கு அந்த உழைப்புக்கான ஊதியத்தை கொடுத்து பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை இல்லைன்னா மாநகராட்சியை தயவு உருந்து கலைச்சி விட்டுருங்க